முதலாளி இந்தாங்க, திராவாடிங்க.
டேய் காளிதாஸ், என்ன காலி கிளாஸ்?
ஐயா குடிச்சிங்க காலி ஆயிடுச்சு.
குடிக்க குடிக்க ஊத்துற போத குறைய குறைய ஏத்து.
ஏத்துற ஏத்துற.
ஏல காளிதாசு, காட்டாத்து வெள்ளத்தை தடுக்கிறதுக்கு கவர்மெண்ட்ல அணை கட்டணும்னு சொல்றானுங்களே, அத கட்டுறதுக்கு என்ன தவிர வேற எவன்டா இருக்கான்?
ஐயா ஆமா, அணைக்கட்டு விஷயத்துல நீங்க தானே எக்ஸ்பர்ட். சின்ன பொண்ணுகளை கண்டா அணை கட்டு அப்படின்னு சொல்லி சொல்லி ஆசை வெள்ளத்தை தேக்கி வச்சிருவீங்களே.
<laughs> அட பாவி, அந்த அணை வேற இந்த அணை வேற. ஆமா, நான் தண்ணி போட்டா நீ ஏன் வளர்ற?
அப்படி ஒரு ஒத்துமை. நீங்க மழையில நனைஞ்சா எனக்கு ஜலதோஷம் பிடிக்கும், நீங்க வெயில்ல அலைஞ்சா எனக்கு வேர்த்து கொட்டும். உங்க பாவம் எல்லாத்துலயும் எனக்கு பங்கு விட்டுங்களே.
ஏண்டா, புராணத்துல பாபமே செய்யக்கூடாதுன்னு போட்டிருக்காங்களாமே, அப்போ முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும்னா அப்படி என்ன விளையும்?
இது ரொம்ப ஈஸிங்க. முற்பகல் சேவிங் செய்யின் பிற்பகல் முடி விளையும், இதான் அர்த்தம்.
அது போட்டோம். நீ பேப்பர் கீப்பர் பாக்குற பழக்கம் உண்டா?
உங்க கை மீறி போயிடுங்களா?
கருப்பாய் நம்ம கையில சிக்கினா தரடா கான்ட்ராக்டே நமக்கு கிடைக்கும். அவதான் உடம்பெல்லாம் விளக்கெண்ணைய பூசிக்கிட்டு புடிச்சா வழுவுறாளே.
எந்த சுவிட்ச போட்டா எந்த பழுப்பு எரியுங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன்.
என்ன பழையபடி உளர்ற?
உளரலங்க, நம்ம அந்தோணி பையன்
அவனா நம்ம சாராய கடையில எப்பவும் கடன் சொல்லி குடிச்சுக்கிட்டு இருப்பானே.
அவனே தாங்க. அவனுக்கும் அந்த கருப்பாய்க்கும் அண்டர் கரண்ட்ல கனெக்ஷன் இருக்குங்க.
அப்படியா?
ஆமாங்க, அந்த அந்தோணி பையில வர சொல்லியிருக்கேன். விஸ்கிய ஊத்துறோம், 5000 வெட்டுறோம், காரியத்தை முடிக்கிறோம்.
அட நீ ஒருத்தன் 5 பைசா பெறாதவனுக்கு 5000மா?
அட நீங்க ஒண்ணு, அவன் உட்காருனா உட்காருவா, நில்லுன்னா நிப்பா. யாரு? கருப்பாயி. அப்படி அவங்களுக்குள்ள ஒரு கிசு கிசு. ஆபீஸ் பொண்ணு பெருமாளே என்கிட்ட சொன்னான்.
வணக்கம் சார்.
அடடே, அந்தோணியே வந்தாச்சு.
வா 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 அந்தோணி உட்காரு.
பரவாயில்ல,
அட நமக்குள்ள என்ன உட்காரு நீ.
thanks sir.
முதல்ல அந்தோணிக்கு ஒரு கிளாஸ் எடுத்து வை.
இதோ ரெடியா இருக்குங்களே.
அந்தோணி, நீ ஃபாரின் போயிருக்கியா?
ஐயோ இல்ல சார்.
இந்தா பாரினாவது உள்ள போட்டும் குடி.
உள்ள விடு, இது வெள்ளைக்காரன் குடிக்கிற விஸ்கி. இத ஒரு புடி புடி. <laughs> குடிக்கு மரியாதை கொடுக்கிறவ இவன் தான்.
ரைட், அண்ணனுக்கு அவிச்ச முட்டை வை.
இதோ ரெடியா இருக்குங்களே.
இதான் முட்டை எடுத்துக்க சாப்பிடு. கோழி அடிக்க சொல்லியிருக்கேன். செட்டிநாட்டு சமயக்காரன் டாப்பா இருக்கும்.
இதெல்லாம் எதுக்குங்க?
நீ கருப்பையம்மாவுக்கு வலது கையே, உன்னை பழைய அந்தோணி நினைச்சு பாயா வாங்கி கொடுக்க முடியுமா? உனக்காக கோழிக்கறி மட்டும் இல்ல, உடும்பு குழம்பு, பொவ்வா வத்தலு, பொறா பொரியலு, புள்ளிமான் சூப்பு எல்லாம் ரெடியா இருக்க.
அந்தோனே வாயத்தர என்ன முழிக்கிற? இத வைக்கணியா? புடிச்சுக்க, பத்த வைடா.
பத்த வைக்கதான் நான் இருக்கேன்.
சீக்கிரம் பத்த வை. அந்தோனே, கருப்பாய் நீ சொன்னா கேப்பாளா?
கேப்பாளா? நான் சொன்ன பொட்டி பம்பா அடங்கிருவா. அவ சீக்கிரட்டு பூரா என் கையில இல்ல சிக்கிட்டு இருக்கு.
முதல்ல சீரட்டை விட்டுட்டு சீக்கிரட்டை சொல்லு.
அட அறிவு கட்டவனே, அதெல்லாம் நமக்கு எதுக்குடா? அந்தோனே, அந்த அணைக்கட்டு கட்டுற கான்ட்ராக்ட
உங்களுக்கே வாங்கி தரேன். அந்த கழுத கருப்பாயி நான் சொல்ற இடத்துல கையெழுத்து போடுவா. You don't worry.
<laughs> அது போதும், அது போதும். காளிதாஸ் எடுறா 5000.
ஐயா ரெடியா இருக்குங்களே.
அந்தோனே, இந்த அட்வான்ஸ் 5000. என்ன இப்படி பாக்குற? அந்த அணைக்கட்டு கட்டுற கான்ட்ராக்ட் எனக்கு கிடைச்சு போச்சுன்னா 5000 இல்ல, உனக்கு 50,000.
50,000?
இதுக்கே வாய பொளந்துறாதப்பா, அப்புறம் முதலுக்கே மோசமாயிர போகுது.
அண்ணா கவலையே படாதீங்க, நாளைக்கே கருப்பாய பார்த்து காரியத்தை முடிச்சிடுறேன்.
இந்த பணத்தை புடி, மிச்சத்தை குடி.
காரியத்தை முடி, பாத்து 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 வாங்குங்க.
நான் வருவேன்னு தெரிஞ்சு வாசல்லே வந்து நிக்கிறியா? அடியே கருப்பாயி, அடியே கருப்பாயி, நீ தெருவுக்கு வருவேன்னு எனக்கு தெரியும். இப்ப நீ ஆபீசர் இல்ல, ஆர்டினரி பொம்பளை.
ஐயா
இருடா, மரியாதைக்கு நான் தட்டு கொண்டு போனா அதையே புடுங்கி ஏன் மூஞ்சியில விட்டெறிகிறான். சட்டம், நியாயம், தர்மம் பிரசங்கமா பண்ற நீ இப்ப நீயே மாட்டிக்கிட்டே இல்ல. என்ன கண்டிக்கிறதுக்கு உனக்கு என்னடி யோக்கியதை இருக்கு?
சரி
நீயே ஒரு பிராடு. உன் பிராடு தானே வெளியில வந்துருச்சுல்ல. உன்ன
ஐயா, இந்த ஒரு தடவை மன்னிச்சிருங்க, பொம்பளை.
இவளா பொம்பளை பேய் பிசாசு. இவள ஒளிச்சு கட்டுறதா எனக்கு காளி. 30 வருஷமா கான்ட்ராக்ட் எடுத்து கவர்மெண்ட் பணத்தை தின்னுகிட்டு இருந்தாட்டா, அதை கெடுத்தாடா இந்த ராட்சசி. உன்னை அப்படியே நெரிச்சு.
முதலாளி முன்னாடி இருக்கிறது கருப்பாய் இல்ல மரம்.
மரமா? ஏண்டா மரம் முதல்ல சொல்லப்படாதா? என் டைலாக் எல்லாம் வேஸ்டா போச்சே.
நீங்க என்ன பெரிய மனோரம் நினைப்பா வசனம் பேச? உணர்ச்சி வசப்பட்டு உளறிக்கிட்டு இருந்தீங்க. குறுக்க பூந்து கண்ணுடைய கெடுக்கூடாதுன்னு கம்முன்னு இருந்தேன்.
அப்ப நாளைக்கு வரலான்றியா?
ஆமாங்கிறேன்.
சரி வா.
வீடு
நாமெல்லாம் எப்படா ராத்திரில வீட்டுல இருந்தோம்?
பின்ன திருடிட்டா இருந்தா.
அடி செருப்பால கருமுடி தலையா.
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்க வராரே, ஐயோ ஐயோ
பேசுவியாடா? பேசுவியா?
ஐ இங்க இருக்கனே.
பேசுவியா?